செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சென்று வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. இது மகாபாரதத்தில் கர்ணனுக்காக வரும் வரிகளாகும். ஆனால் உண்மையில் இந்த வரிகளுக்கு சொந்தக்காரன் சல்லிய மகாராஜா ஆவார். ஆம், குருசேத்திர போரில் கர்ணனுக்கு தேரோட்டியாக வருபவர்தான் இந்த சல்லிய மகாராஜா. மத்திர நாட்டின் அரசனான சல்லிய மகாராஜா பாண்டவர்களான நகுலன் சகாதேவனின் தாய் மாமனாவார். குருசேத்திர போரில் பாண்டவர்களின் பக்கமாக நின்று போர் செய்ய செல்லும் பொழுது படைவீரர்கள் மிகவும் பசியில் வாடிய தருணத்தில் வழியில் ஒரு கூடாரத்தை கண்டு அங்கே சென்று அவர்கள் அறுசுவை உணவுகளை சாப்பிட்டு பசியாறினர். படைவீரர்கள் மற்றும் தனது பசியை போக்கிய அங்கு அன்னதானம் வழங்கிய நபருக்கு தான் எப்பொழுதும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சல்லியன் கூறிய பின்னர் தான் தெரிய வந்தது அந்த விருந்தினை படைத்தது துரியோதனன் என்று. இதை சாதகமாக ஆக்கிக் கொண்ட துரியோதனன் அவரது படையை கௌரவர்கள் பக்கமாக போரிட வாக்கு பெற்றான். துரியோதனனின் வஞ்சத்தில் சல்லியன் அரை மனதுடனே கௌரவர்கள் பக்கமாக நின்று போரிட்டார். இருப்பினும் ஈட்டி போரிலும் தேரோட்டத்திலும் வல்லவனான சல்லியன் குருஷேத்திர போரில் ஒரு சத்திரியனுக்கான நீதியுடன் நேர்மையாக போரிட்டு அபிமன்யுவின் மைத்துனன் உத்திரன் மற்றும் ஆயிரக்கணக்கான வீரர்களை கொன்றார். கர்ணனை சல்லியனுக்கு பிடிக்காவிட்டாலும் அவனது தேரோட்டியாக சென்று அர்ஜுனனிடம் போர் செய்யும் பொழுது கிருஷ்ணனின் சூழ்ச்சியை ஏற்கனவே அறிந்திருந்த சல்லியன் கர்ணனிடம் சக்தி அஸ்திரத்தை அர்ஜுனனின் நெஞ்சுக்கு குறிவைக்க சொல்கிறார். சல்லியனை நம்பாத கர்ணன் அர்ஜுனனின் தலைக்கு குறிவைத்து எய்தபோது கிருஷ்ண பகவான் தேரினை ஒரு அடி பூமியில் அழுத்தியதால் அர்ஜுனனின் தலைப்பாகை மட்டுமே தாக்கப்படுகிறது. இதனால் கோபமுற்ற சல்லியன் தேரை விட்டு இறங்கி செல்கிறார். கர்ணனின் தேரானது குழியில் மாட்டிக்கொண்ட பொழுது தேரை மீட்க நிராயுதபாணியாக நின்ற கர்ணனை அர்ஜுனன் கொன்ற விதமும் பாதியிலேயே கர்ணனை விட்டு சென்ற குற்ற உணர்வாலும் சல்லியன் 18ஆம் நாள் போரில் கௌரவ சேனைக்கு தலைமை தாங்கி அர்ஜுனனை கொன்றாக வேண்டும் என்று தீர்க்கமாக போராடி பாண்டவர்களில் மூத்தவரான யுதிஷ்டிரன் ஈட்டிக்கு பலியாகிறார். இவரது இறப்பிற்கு பின்னர் மத்திர நாட்டின் அரசனாக நகுலன் முடிசூட்டப்படுகிறார்.